ஒரு திருட்டை செய்தவனால் நிம்மதியாக தூங்க முடியுமா? அவன் பயமே அவனை காட்டி கொடுத்து விடுமே. ஒரு நாள் அரண்மனையில் அரசர் அக்பர் வழக்கம் போல பீர்பாலுடன் பேசிக் கொண்டிருந்தார். அரண்மனை முழுதும் அமைதி நிறைந்திருந்தது. அந்த அமைதியை உடைத்தபடி அரண்மனை பொற்கொல்லர் பதட்டத்துடன் ஓடி வந்தார். அரசே, அரசே, நகைகள் செய்வதற்காக அரண்மனையில் வைத்திருந்த தங்கம் காணாமல் போய்விட்டது என்றார். இந்த செய்தி கேட்டதும் அரண்மனையில் இருந்த அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அரசர், அரண்மனையிலேயே இந்த மாதிரி ஒரு திருட்டா என்று கவலையுடன் கூறினார். அந்த நேரத்தில் பீர்பால் அமைதியாக முன்வந்து, அரசே, கவலை வேண்டாம், திருடனை எளிதாக பிடித்து விடலாம் என்றார். கண்டுபிடிக்க உனக்கு என்ன உதவிகள் தேவை என்றார் அக்பர். பீர்பால் அரண்மனை பொற்கொல்லரின் 4 உதவியாளர்களை அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் அழைக்கப்பட்டனர். பீர்பால் அவர்களை பார்த்து ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு குச்சியை கொடுத்தார். இது சாதாரண குச்சி இல்லை, மந்திர குச்சி. இன்றிரவு இந்த குச்சிகளை உங்கள் அருகிலேயே வைத்துக் கொள்ளுங்கள். திருடன் கையில் உள்ள குச்சி மட்டும் ஒரு அங்குலம் வளரும் என்றார். இதை கேட்டதும் நால்வரும் பயந்தனர். அன்றிரவு 3 பேர் நாம் தான் திருடவில்லையே என நிம்மதியாக தூங்கிவிட்டார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் முழு இரவும் தூங்க முடியாமல் தவித்தான். என் குச்சி வளர்ந்து விட்டால் என்று அவன் மனதில் பயம். அந்த பயத்தில் அவன் குச்சியை எடுத்து பார்த்து ஒரு அங்குலம் அளந்து அதை வெட்டி எறிந்து விட்டான். அடுத்த நாள் காலை அரண்மனை மண்டபத்தில் நால்வரையும் வரிசையாக நிறுத்தினார்கள். பீர்பால் ஒருவருடைய குச்சியையும் கவனமாக பார்த்தார். அப்போது ஒரு குச்சி மட்டும் மற்ற குச்சிகளை விட ஒரு அங்குலம் குறைவாக இருந்தது. பீர்பால் சிரித்தபடி சொன்னார், அரசே, திருடன் இவன்தான் என்றார். அவர் அந்த மனிதனிடம், வளரும் என்று பயந்து நீயே உன் குச்சியை வெட்டிக்கிட்டாய், அந்த பயமே உன்னை வெளிக்காட்டியது என்றார். திருடன் தலை குனிந்து தன் தவறை ஒப்புக்கொண்டான். அரண்மனையில் இருந்த தங்கம் மீண்டும் மீட்கப்பட்டது. அரசர் அக்பர் மகிழ்ச்சியுடன் கூறினார், பீர்பால், உனக்கு நிகர் நீயேதான். உன் புத்திசாலித்தனத்திற்கு யாரும் சமமில்லை என்றார். இந்த கதையிலிருந்து நமக்கு புரிகிறது ஒன்னே ஒண்ணுதான், திருடன் தன்னைத்தானே வெளிக்காட்டிக்கிட்டான். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும்.